ஹாய் ஹலோ வணக்கங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, உபயாபதி சீனு இயக்கத்தில் akhanda2 படத்தை பற்றி தாங்க. படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாலகிருஷ்ணன் நடிச்சிருக்காரு, இசை தமன் இசையமைச்சிருக்காரு. அப்புறம் சின்ன சின்ன கேரக்டர், எல்லா விதமான கேரக்டரும் வர்றாங்க. படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் நிறையா விதமான நாச வேலை செய்ய துடிக்கிற சீன இராணுவம் அவங்க வந்து இந்தியாவுக்குள்ளே எப்படி ஊடுருவலாம், அதன் மூலமாக வந்து எப்படி இங்கே உள்ள மக்களை வந்து பலவீனப்படுத்தலாம், இராணுவத்தை பலவீனப்படுத்தலாம், அரசியலை பலவீனப்படுத்தலாம், இதெல்லாம் அவங்களால முடியுதா இல்லையா அப்படிங்கிறதாங்க இந்த படத்தோடைய கதை. நடிகர் பாலகிருஷ்ணா ரெண்டு கேரக்டராக வர்றாரு. ஒன்று அண்ணன், இன்னொன்று தம்பி. தம்பி வந்து உள்ளூரில் உள்ள பிரச்சனையை சால்வ் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டராகவும், அண்ணன் வந்து தெய்வ இதுக்கு போயிடுற மாதிரி ஒரு கேரக்டரும் அந்த படத்தில் காட்டுறாங்க. படம் வந்து உங்களுக்கு ஒன்லைன் கதை. இந்த வந்து சீனா வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து நாச வேலை செய்கிறாங்களா முடியுதா அப்படிங்கிற இந்த கதைக்குள்ளே நிறைய உள்ளூர் பிரச்சனை கதை, கஞ்சா கடத்துறதை வந்து நம்ம பாலகிருஷ்ணா அவர் தம்பி கேரக்டர் வந்து நல்லா சூப்பராக பண்ணுவார். அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கொரோனா வைரஸையும் கும்பமேளா அந்த விஷயத்தை சம்பவம் இப்போ கும்பமேளா நடந்தது பார்த்திங்களா யூபியில், அந்த மாதிரி சீனையும் வந்து இதை வந்து அப்படியே ஒரு கனெக்டிங்காக கொண்டு வந்து இது ஒரு திரைக்கதை வந்து வலுப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய நீங்கள் லாஜிக்கு பார்க்கக்கூடாது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா உங்களுக்கு ஃபைட்டு வேணும், எப்படி சொல்கிறது, உங்களுக்கு தேசபக்தி இருக்குது, தேசபக்தி இருந்தது அப்படின்னா அந்த லாஜிக்கெலாம் உங்களுக்கு பிடிக்கும். தேசபக்தி இல்லாதவங்க, வேற்று இந்து மதம் இல்லாதவங்க, வேற்று மதத்துக்காரங்களுக்கு வந்து இந்த லாஜிக்கெலாம் வந்து பிடிக்குமா அப்படிங்கிறதுல பார்த்திங்கன்னா நிறைய கொஸ்டின் மார்க்கு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா படத்தில் பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாக பறக்க விடுற சீனு தான், ஃபுல்லாக பறக்க விடுற சீனு. அவ்வளோ தூரத்துக்கு வந்து அவ்வளோ ஃபைட்டு, அவ்வளோ ஃபைட்டு, அவ்வளோ பறக்க விடுற சீனு. நல்லா உங்களுக்கு ஃபைட்டு திகட்ட திகட்ட பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான படம் தான். ஆமாம், இந்த படம் வந்து akhanda2 வந்து உங்களுக்கான திரைப்படம் தான். இசை வந்து நல்லா போட்டிருக்காரு தமன்கிறவர். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபைட்டுக்கும் வந்து நல்லா இசை போட்டிருக்காங்க. சென்டிமெண்ட் காட்சிலாம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. சென்டிமெண்ட் காட்சிலாம் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. மொத்தத்தில் அந்த படத்தை வந்து அவ்வளோ ஃபைட் வச்சுருக்கிறதே ஒரு சிரிப்பாக்குற மாதிரி ஆயிடுது. ஏன்னா கேட்டிங்கன்னா நிறையா அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஃபைட் சீன்லாம் வந்து நிறையா காமெடியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வசனம் படத்தில் பார்த்தீங்கன்னா வசனம் பார்த்தீங்கன்னா புல்லரிக்க வச்சிருது. அவ்வளோ வசனம், நல்ல நேர்த்தியான வசனத்தை எழுதியிருக்காரு. அதுவும் வந்து டைரக்டருக்கு வந்து சூப்பராக இது பண்ணலாம். இந்த மாதிரி வசனம், இந்த மாதிரி ஃபைட்டு சீனு, இந்த மாதிரி சாமியை பற்றின ஒரு படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நான் சொன்னது மாதிரி தான் வந்து இந்துக்களுக்கு ஓரளவுக்கு இந்த படம் வந்து பிடிக்கும். அதே போல் வந்து இந்த சனாதனம் பற்றி பேசுகிறவங்களுக்கு, அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த படம் வந்து ரொம்ப பிடிக்கும். சனாதனத்துக்கு எதிர்ப்பாக இருக்கிறவங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இந்த படம் வந்து பிடிக்காது. எப்படி சொல்கிறதுனா, இப்போ வந்து மாரி செல்வராஜ் அப்படின்னா அவர் வந்து ஒரு சாரார் படமாக எடுப்பார் அப்படின்னு அவருக்கு ஒரு பிராண்ட் இருக்குது. யார் நம்ம மாரி செல்வராஜுக்கு வந்து ஒரு சாரார் படம் எடுக்கிறவர் அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது. அந்த மாதிரி வந்து இந்த படம் வந்து ஒரு இந்துக்களுக்கு ஒரு தேசபக்திக்கு தேச உணர்வு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த படத்தை வந்து நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். வசனமெல்லாம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா என்டர்டைன்மெண்ட் வேணும், ஃபைட்டு பயங்கரமாக எனக்கு நல்லா பவராக வேணும் அப்படின்னீங்கன்னா தாராளமாக இந்த படத்துக்கு நீங்கள் தேடி போகலாம். லாஜிக்கு நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது, எந்த விதமான லாஜிக்கும் பார்க்கக்கூடாது. விஜய் படம் ஃபைட்டு, அஜித் படம் ஃபைட்டு, நம்ம சூப்பர் ஸ்டார் படம் ஃபைட்டு, இந்த படத்தெல்லாம் நீங்கள் 10 படத்தை பார்த்ததுக்குண்டான ஃபைட் சீன்லாம் வந்து அவ்வளோ எஃபெக்ட் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் நல்ல என்டர்டைன்மெண்ட் பிரியர், உங்களுக்கு வந்து ஃபைட்டு சீன்னா எனக்கு உயிர் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக இந்த படத்தை போய் பார்க்கலாம். மெசேஜ் பார்த்தீங்கன்னா இருக்குது, மெசேஜ் வந்து படத்தில் வந்து இருக்குது. அது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதான் வந்து கணக்கே தவிர மற்றபடி வந்து மெசேஜ் இல்லாமல் இந்த படத்தில் இல்லை. மெசேஜ் வந்து நல்ல மெசேஜ் இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட்டு, நல்ல படம் வேணும், நல்ல வெட்டுற குத்துற சீன் எல்லா சீனும் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா போகலாம். ஆனால் வந்து இந்த வல்கர் சீனு அந்த மாதிரி இதெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த கெடுக்கிற மாதிரியோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கேங்குக்குள்ளே நல்லா சண்டை உள்ள சீனாக இருக்குது. அதனால் வந்து தாராளமாக வந்து குடும்பத்தோட கூட போய் பார்க்கலாம். வல்கர் சீனுங்கிற மாதிரி எந்த விதமான இந்த படத்தில் வந்து கிடையாது. அதனால் நல்ல என்டர்டைன்மெண்ட்டு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா akhanda2 தாராளமாக போய் பார்க்கலாம். Okay, bye.